நடிகர் கமலஹாசன் vikram வெற்றியை தொடர்ந்து பல படங்களில் நடிக்கவும் மற்றும் தயாரிக்கவும் பெரிய அளவில் ஆர்வம் காட்டி திரையுலகினரையும் அவரது ரசிகர்களையும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைக்க வைத்துள்ளார். இந்தியன் டூ, இந்தியன் த்ரீ மற்றும் கல்கி two eight nine eight A D வரிசையாக வெளியாகும் கமலின் படங்கள். maniratnam படம் thug life முதற்கட்ட படப்பிடிப்பு முடிந்து அடுத்த கட்ட படப்பிடிப்பு வெளிநாடுகளில் நடக்க உள்ளது. kamal தயாரிப்பில் சிவகார்த்திகேயன் நடிக்கும் எஸ்கே டுவெண்ட்டி ஒன் ஷூட்டிங் முடிவடைய போகிறது. சிம்பு நடிக்கும் எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் படப்பிடிப்பு துவங்கப்பட உள்ளது. கமலஹாசன் அடுத்து pa ranjithதிடம் கதை கேட்டு அதை ஓகே சொல்லியுள்ளதாகவும் அதை அடுத்து kamal pa ranjith ஒரு படத்தில் இணைய உள்ளார்கள் என்று சினிமா நாரதர் செய்தி வாசிக்கிறார். பாரத பிரதமர் narendra modi அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இஸ்லாமிய நாடான அபுதாபியில் அபு முரேக்கா என்ற இடத்தில் ஐம்பத்தையாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் ஒரு இந்து கோவில் கட்டுவதற்கான கட்டுமானத்தை துவக்கி வைத்தார். தற்பொழுது அந்த கோவில் கட்டி முடிக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனத்திற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த திறப்பு விழாவின் பொழுது அந்நகரமே வண்ண விளக்குகளாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்டு கோலாகலமாக இந்த விழாவை கொண்டாடினார்கள். இந்திய தேர்தல் ஆணையத்தின் தகவலின்படி மக்களவை தேர்தலை ஒட்டி நடத்தப்பட்ட வாக்காளர் பெயர் சேர்த்தல் நீக்குதல் முகாம் மூலம் புதிதாக ரெண்டு கோடியே அறுபத்தெட்டு லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். ஒரு கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் பேர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். தற்பொழுதைய நிலவரப்படி இந்தியாவில் தொண்ணூற்றி ஏழு கோடி வாக்காளர்கள் உள்ளனர். பல மாநிலங்களில் தி கேரளா ஸ்டோரி படத்தை மத வெறுப்பை தூண்டும் வகையில் எடுக்கப்பட்டிருப்பதாக கூறி வெளியிட தடை செய்யப்பட்டிருந்தது. இப்படத்தை பார்க்க பலரும் ஆர்வமுடன் இருந்த நிலையில் வருகின்ற பதினாறாம் தேதி ஜி ஃபைவ் ஓடிடி தளத்தில் tamil, தெலுங்கு, மலையாளம் மற்றும் இந்தி மொழிகளில் வெளியாக உள்ளது தி கேரளா ஸ்டோரி. உயர்நீதிமன்றங்களுக்கு ஆங்கிலேயர் காலத்து நடைமுறையை கடைபிடித்து கோடை மற்றும் குளிர்கால விடுமுறை தற்பொழுது நடைமுறையில் உள்ளது. இதன்படி நீதிமன்றங்கள் வருடத்திற்கு இருநூத்தி பத்து நாட்கள் மட்டுமே செயல்பட்டு வருகிறது. இதனால் பல வழக்குகள் நிலுவையில் உள்ளது. எனவே இந்த விடுமுறையை குறைக்க பாராளுமன்ற நிலைக்குழு சென்னை, மதுரை உயர்நீதி உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கங்களிடம் கருத்து கேட்டு வருகிறது.
ஒரு கிலோ அரிசி ரூபாய் இருபத்தி ஒன்பது மத்திய அரசின் அசத்தல் திட்டம் தொடக்கம். தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஸ்பெயின் நாட்டுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரூபாய் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி அளவிற்கு ஒப்பந்தங்களுடன் இன்று சென்னை திரும்பினார். தமிழக வெற்றி கழகத்தின் முதல் செயற்குழு கூட்டம் இன்று கூடுகிறது. அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக ஆலோசனை. அமைச்சர் செந்தில் பாலாஜி மனு மீது பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தீர்ப்பளிக்கப்படும் என சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. அபுதாபி லாட்டரி குழுக்களில் அடித்த அதிர்ஷ்டம். ஒரே நாளில் முப்பத்தி நான்கு கோடிக்கு அதிபதியான கேரளத்துக்காரர். கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலினை மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் சந்திக்க இருப்பதாக தகவல்.
பன்னிரண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. நீண்ட நாட்களாக சந்திக்க நினைத்த நண்பரை சந்திப்பீர். ரிஷபம், பணவரவு தேவையான அளவு இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். மிதுனம், அரசாங்கத்திலிருந்து எதிர்பார்த்த ஒரு செய்தி நல்லபடியாக முடியும். கடகம், எந்த முடிவையும் பெரியவர்களிடம் கே யோசனை கேட்டு எடுத்தால் நல்லது. சிம்மம், தேவைக்கேற்ப பணம் கிடைப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கன்னி, உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் முடிவுக்கு வரும். துலாம், சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர். விருச்சிகம், வியாபாரத்தில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளை தீர்க்க வழிகளை ஆராய வேண்டும். தனுஷு, சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும் வாய்ப்பு, பொறுமை அவசியம். மகரம், உங்கள் முயற்சிக்கு பங்குதாரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கும்பம், உங்கள் அனுபவ அறிவால் பிறருக்கு உதவியாக இருப்பீர். மீனம், அலுவலகத்தில் உங்கள் பணியை கவனமுடன் செய்ய வேண்டும்.